வணக்கம். உலகத்தில் யுத்தங்கள் என்பன தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்று காலை வந்த செய்திகளின்படி உலக வல்லரசுகளில் ஒன்றான அமெரிக்கா அந்த யுத்த களத்தில் இறங்கியிருக்கிறதாக செய்திகள் வருகின்றன. இஸ்ரேல் ஈரான் யுத்தம் என்பது பல நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டே வந்தது. ஆனால் எப்பொழுது என்பதுதான் கேள்விக்குரிய விடயமாக இருந்தது. அரபு உலகத்தில் ஈரான் எல்லா விதமான ஆயுத குழுக்களையும் இயக்கி வந்த ஒரு அமைப்பாகவே இருந்தது. ஆகவே அந்த இடத்தில் நிச்சயமாக ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக இஸ்ரேலுக்குள் ஹமாஸ், லெபனானில் கிஸ்புல்லா, ஜெர்மனில் ஹவுதி அமைப்பு போன்ற மூன்று அமைப்புகளுக்கும் ஆயுத விநியோகங்களை செய்து அவர்களை வளர்த்து அவர்களை பெரிய அளவில் யுத்த களத்தில் இறக்கி வைத்திருந்தது ஈரானுக்கு எதிராக இறக்கி வைத்திருந்த இஸ்ரேலுக்கு எதிராக இறக்கி வைத்திருந்தது ஈரான் தான். ஆனால் அக்டோபர் ஏழு தாக்குதலை ஹமாஸ் ஆரம்பித்ததன் பின்பு ஹமாஸுக்கு ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிராக ஹிஸ்புல்லா யுத்தத்தை ஆரம்பித்தது லெபனானில் இருந்து. ஆனால் கிஸ்புல்லாவுக்கு ஏற்கனவே மொசாட்டின் திட்டத்தின்படி பேஜர்கள் வெடிக்க வைக்கப்பட்டன. அவர்கள் கைத்தொலைபேசியை தவிர்த்து பேஜருக்கு போயிருந்தார்கள். கைத்தொலைபேசி இஸ்ரேலுடன் இஸ்ரேல் உளவு அமைப்பால் ஒட்டு கேட்கப்படும் என்பதால் பேஜருக்கு சென்றிருந்தார்கள். ஆனால் அந்த பேஜரையே இவர்கள் தங்களது கைக்கு எடுத்து அதற்குள் வெடிமருந்துகளை பொருத்தி வைத்து வெடிக்க வைத்தது என்பது சாதாரண விடயம் அல்ல. அந்த அத்துடன் தொடர்ந்து தாக்குதல் லெபனானில் நடத்தி கிஸ்புல்லாவையும் ஓரளவு செயலிழக்க செய்து விட்டார்கள். ஹமாஸ் பெரிய அளவில் முடக்கப்பட்டு இருக்கின்றது. ஜெர்மனிலிருந்து ஹவுதி அமைப்புக்கும் ஓரளவு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக சனாவில் நடைபெற்ற தாக்குதல்கள் மிக கடுமையான சேதங்களை ஹவுதி அமைப்புக்கு ஏற்படுத்தி இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதற்கு பின்பு இந்த மூன்று இடங்களிலிருந்தும் தாக்குதல் வருமாக இருந்தால் அது ஈரான் மீதான தாக்குதலைத்தான் தொடுக்க வேண்டியது என்பது இஸ்ரேலுக்கு எண்ணம். ஆகவேதான் இஸ்ரேல் வந் இஸ்ரேல் நேரடியாகவே ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றது.
இஸ்ரேல் என்பது ஒரு சிறிய நாடு, ஒரு கோடி கூட இல்லாத மக்கள் தொகை. ஈரானில் அதைவிட பத்து ஒன்பது மடங்கு மக்கள் இருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு ஈரான் மிகப்பெரிய பிரதேசம், மிகப்பெரிய வரலாற்று பின்னணியை கொண்டது. இந்த அனைத்தும் இருந்தாலும் கூட அவர்கள் ஒரு அணு ஆயுத நாடாக மாறக்கூடாது என்பது இஸ்ரேலின் நாடி நரம்புகள் எல்லாம் உருவாகி இருக்கின்ற ஒரு விடயம். காரணம், இஸ்ரேலை உலகத்தின் வரைபடத்திலிருந்தே இல்லாமல் செய்வோம் என்று ஈரான் சொல்லியிருப்பது ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஈரான் கையில் அணுக்குண்டு வந்தால் அது எந்த நேரமும் இஸ்ரேல் மீது வீசப்படலாம். அதன் மூலம் தனது இனம் அழிந்து போய்விடும் என்ற எண்ணம் இஸ்ரேலுக்கு எப்பொழுதுமே இருக்கின்றது. அதை தகர்க்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலது முக மிகப்பெரிய கொள்கை. ஆகவேதான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இப்பொழுது நேற்று இரவிலிருந்து அமெரிக்கா இந்த தாக்குதலுக்குள் வந்திருக்கின்றது. ஈரானின் அணு உலைகள் என்பன மிகப்பெரிய ஆழத்தில் மலை குகைகளின் மத்தியில் மலை குகைகளுக்கு கீழே இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவற்றை ஊடுருத்து ஊடறுத்து சென்று தாக்கக்கூடிய வல்லமை அமெரிக்காவின் குண்டுகளுக்குத்தான் இருக்கின்றன. ஆகவே அந்த அமெரிக்க குண்டுகளின் மூலமே தான் அணு ஆயுதங்களை இல்லாமல் செய்ய முடியும் என்பது எல்லோருக்குமே தெரிகின்றது. அமெரிக்காவுக்கும் ஈரான் அணு ஆயுத நாடாக மாறுவது பிரச்சனையான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மன்னர் சாவின் ஆட்சி இருந்த பொழுது ஈரானில் மிகப்பெரிய நட்பு நாடுகளாக இருந்த அமெரிக்காவும் ஈரானும் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொமேனியில் ஆட்சி வந்ததுக்கு பின்புதான் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு நாடாக மாறியது. அதற்கு முன்பு இஸ்ரேலுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டிருந்த ஈரான் அதற்கு பின்புதான் இஸ்ரேலையே அழித்து விடுவது என்ற ஒரு நிலையை எடுத்தது. இந்த அளவுக்கும் காரணம் அங்கே இருக்கின்ற அயத்துல்லா கொமேனியின் ஆட்சியின் தொடர்ச்சி. ஆகவே இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்பதும் இவர்களது எண்ணம். ஒன்றில் இந்த அணுக்குண்டுகள் தயாரிப்பதை தடுக்க வேண்டும், அணுக்குண்டு ஈரான் தயாரிப்பதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது ஒன்று. அல்லது ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் அரசாங்கத்தை தங்களது நட்பு சக்தியாக்கி செயல்படுவது இன்னொன்று. இந்த இரண்டில் எது சாத்தியம் என்பது பிரச்சனைக்குரிய விடயமாக இருந்தாலும் ஆட்சி மாற்றமும் ஓரளவு சாத்தியமானதே என்பதை நோக்கித்தான் இப்பொழுது இஸ்ரேலின் யுத்தம் சென்று கொண்டிருக்கிறது. காரணம், கூடுதலாக இந்த ஆட்சிக்கு, இந்த இஸ்லாமிய ஆட்சிக்கு ஆதரவாக இருந்த அனைத்து தளபதிகள், மிகப்பெரிய சயின்டிஸ்டுகள் அனைவருமே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நேற்று வரை கொல்லப்பட்டார்கள். ஆகவே இந்த ஆட்சியின் பிடி பல இடங்களில் தளர்ந்திருக்கிறது என்பதால் ஆட்சி மாற்றத்துக்கும் ஒரு இடம் இருப்பதாகத்தான் கருதப்படுகிறது. ஆகவே ஒரு முக்கியமான கட்டத்தை இன்று எட்டியிருக்கிறது இந்த யுத்தம். இதற்கு அப்பால் இன்னொரு பிரச்சனை இருக்கின்றது. ஈரான் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய நட்பு நாடு, அதேபோல் சீனாவுக்கும் நட்பு நாடு. ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யாவுக்கு பெரிய அளவில் உதவி செய்தது ஈரான். ஆகவே இந்த யுத்தத்தில் ரஷ்யா பங்கு பெற்றுமா, பங்கெடுக்குமா, ஈரானுக்கு ஏதாவது உதவி செய்யுமா, அதன் மூலம் இது உலக யுத்தமாக மாறுமா என்கிற கேள்வி பெரிய அளவிலே இருக்கின்றது. ஆனால் இன்னமும் விடை தெரியா கேள்விகளாக இருக்கின்றன. ஒரு ஒன்றை மாத்திரம் சொல்லலாம், இன்று இறங்கியிருக்கின்ற அமெரிக்கா இந்த யுத்தத்தை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஒரு வாரத்துக்குள் முடித்து யுத்தம் முடிவுற்றது என்று அறிவித்து விட்டால் அதற்குள் வேறு நாடுகள் உள்ளே வருவதற்கான சந்தர்ப்பம் குறைவு. ஆனால் யுத்தம் நீண்டு செல்லுமாக இருந்தால் நிச்சயமாக இது ஒரு உலக யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த யுத்தத்தின் நாட்கள் குறை குறிப்பாக இந்த மாதத்துக்குள், ஜூன் மாதம் முடிவதற்குள் இந்த யுத்தத்தை, ஈரான் யுத்தத்தை முடித்துவிட வேண்டும். அதன் மூலம்தான் ஒரு உலக யுத்தத்தை தடுக்க முடியும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. இல்லாவிட்டால் அது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இணைந்து ஈரானுக்கு ஆதரவாக இறங்கினால் இங்கே அமெரிக்கா இருக்கின்றது ஏற்கனவே. ஆகவே இது ஒரு உலக யுத்தமாக மாறுவது மிக இயல்பான விடயம். இருந்தாலும் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இருக்கின்ற தொடர்பு என்பது ஓரளவு இந்த உலக யுத்தத்தை நோக்கி செல்வதை தடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எதற்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.